இந்த சென்னை பட்டணத்துல இருக்கிறாங்க, பட்டணம் எல்லா பட்டணங்களையும் இருக்காங்க. ஆனா எங்க பார்த்தாலும் தப்பு பண்றவங்க இருக்காங்க.
ம்.
ஆனா யாரு தப்பு பண்றாங்கிறத பொறுத்து தான் அது எவ்வளவு தூரத்துக்கு டெட்டீரியரேட்டிங், அதாவது எவ்வளவு தூரத்துக்கு அது தீங்கு இழைக்கும், அது எவ்வளவு தூரத்துக்கு தீமைக்கு ஏதுவானது அப்படிங்கிறத நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியும்.
ம்.
ஆக்சுவலா படம் பார்க்கலாம், யார் வேணாலும் உட்காந்து படம் பார்க்கலாம்.
ம்.
நானும் கூட படம் பார்த்துருக்கேன். ஆனா அதே சமயத்துல இந்த படம் பார்க்கக்கூடிய நேரத்துல நம்ம ஒரு பைபிள் ஸ்டடியை நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாமே, நாலு பேர்கிட்ட இந்த சாதி மரப்பை பற்றி பேசலாமே, அல்லது இந்த ஒரு பதிவை அனுப்பலாமே அப்படின்னு நான் நினைச்சு பண்ணணும்.
ம். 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 ம்.
இப்ப நீங்க படம் பார்க்காதிருப்பாயாக, டிவி பார்க்காதிருப்பாயாக, கிரிக்கெட் பார்க்காதிருப்பாய், இப்படி ஒன்றும் பைபிள் வசனம் எதுவும் கிடையாது.
ம். ம்.
ப்ரையாரிட்டி தான். நான் சொன்னோம்ல, மிக்சி வர்றது வரைக்கும் அம்மி நம்ம கிட்ட இருக்கதான் செய்யும். அது கண்டிப்பா அந்த கை இப்படி பட்டி கண்டிப்பா அந்த அம்மி அம்மி அம்மியில தான் நம்ம அரைச்சாகணும்.
ம்ஹ்ம். ம்.
மிக்சி வந்ததுக்கு பிறகு அம்மி தானாக ஒழிந்தது.
ம்ஹ்ம்.
அம்மி தப்புன்னு நான் சொல்ல வரல, கிரிக்கெட் தப்பு, அந்த படம் பார்க்கறது தப்பு, அது இதை தப்புன்னு சொல்லிட்டு நம்ம பைபிள் வசனம் கிடையாது.
ஆமா, புரியுது, புரியுது. ம்.
ஆனா நமக்கு அது செகண்ட் குவாலிட்டியாக தெரியும் when you get into something more important.
ம்ஹ்ம்.
முக்கியமான நீங்க ஒரு ஒரு ஆளுக்கு போட்டோவை எது வரைக்கும் பார்த்துட்டு இருப்பீங்க தெரியுமா? அந்த ஆளை நேர்ல பாக்குறது வரைக்கும்.
அவர நேர்ல பா ஆமா, ஆமா, ஆமா.
ஆஹ் அப்போ நேர்லயே பார்த்ததுக்கு பிறகு அந்த போட்டோவை பார்க்கறதுக்கு நம்ம டைம் ஒதுக்க மாட்டோம்.
ம். ம், ம், ம்.
அதை அந்த போட்டோவை பர்ஸ்ல வச்சுட்டு அவ்வளோ முடிஞ்சு போச்சு, அல்லது வேற எங்க தூக்கி போட்டு முடிஞ்சு போச்சு. ஏன்னா நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு நேர்லயே வந்துட்டாரே அப்படின்னு நம்ம தோணும்.
ம்.
இப்போ ஒரு ஆளுக்கு நம்ம இப்போ நீங்க என்ன கூப்பிடுறீங்க, நான் டாக்ஸியில இறங்குறேன், இறங்குன எது வரைக்கும் அந்த கால் நீங்க உங்க காதுல வச்சிருக்கீங்க அப்படின்னு என்ன பாக்குற வரைக்கும்.
உங்கள பார்க்கிற வரைக்கும். ஆமா.
ஐயா நான் செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கிற மேல வந்துருங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க, நான் மேல அப்ப என்ன பார்த்த உடனே கால் கட் பண்றீங்க. அதே மாதிரிதான் எதுவும் கூடாது அப்படின்னு ஒன்றும் பெருசா பைபிள் ஒன்றும் சொல்லலை.
ஆமா. ம்.
ஆனா முக்கியமானது என்னது? களவு செய்யாதிருப்பாயாக, கொலை செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, ஆஹ் பிறகு வந்து பொய் சொல்லாதிருப்பாயாக, ஆஹ் பிறருடைய மனைவியை இச்சியாதிருப்பாயாக, பிறருடைய பொருளை இச்சி, இப்படியெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது இது எல்லாமே காமன், எல்லாருக்குமே காமன் ஆனது.
ம்.
ஆனா ஒரு ஒரு ஆள் வந்து தன்னை குறித்த பெருமையிலேயே வாழ்ந்துட்டு இருக்கிறாரு அப்படின்னா அந்த பெருமை எப்ப குறையும் அப்படின்னா, என்னுடைய பெருமையை குப்பையா நினைக்கக்கூடிய அளவுக்கு அதை விட ப்ரையாரிட்டியான ஒரு விஷயத்த நான் கிறிஸ்துவுக்கு உள்ள பார்க்கும்போது இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம். ம். ம்.
நான் ஒரு பாட்டு பாடின உடனே நல்லா இருக்கு தம்பி, நான் ஒரு நல்ல சூப்பர் பாட்டு பாடுறேன். ஆனா என்னை விட அழகா சூப்பரா பாடக்கூடிய ஒரு ஆளை பார்க்கறது வரைக்கும் எனக்கு ஒரு எனக்கு என் மனசுக்குள்ள ஒரு திமிர் இருக்குதான் செய்யும், நான் நல்லா பாடுறேனே அப்படின்னு.
ம். ஆமா, ஆமா. ம்.
அந்த ஆளை பார்த்த உடனே அடைச்ச இதெல்லாம் நான் எல்லாம் ஒரு பாட்டுக்காரனா அப்படின்னு எனக்கு தோணுது பாத்தீங்களா? அது மாதிரி நிறைவானது வரும்போது வரும் பொழுது குறைவானது ஒழிந்து போகும்.
ம். ம்.
நீ நீங்க கிரிக்கெட் பார்க்க கூடாதுன்னு தம்பி சொல்றாரு அப்படின்னா that is wrong. என்ன செய்யணும்? நான் பைபிள் படிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் செலவு பண்ணுங்க தம்பி, அப்ப நம்ம கடவுளை அதிகமா தெரிஞ்சுக்க முடியும்.
ம்.
நீங்க காஸ்பல் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் எப்படி சொல்றதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அவன் இப்படி ஒரு கேள்வி கேட்டா நீங்க எப்படி பதில் சொல்றது? நீங்க வந்து காடுக்குள்ள என்னென்ன வளர்ச்சி வளர்ச்சியான நான் கடவுளுக்குள்ள வளரணும்னு நம்ம என்னென்ன பண்ணணும், என்னென்ன கத்துக்கணும், நம்ம யார்கிட்ட எப்படி பேசணும், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பிரேக் ஆகிறதுக்கு காரணம் என்ன, ஒரு புதிய ஃப்ரெண்ட்ஷிப்பை டெவலப் பண்றது எப்படி, அவங்கள சர்ச்சுக்கு எப்படி கூட்டிட்டு வர்றது, அவங்கள ஆண்டருக்குள்ள எப்படி நம்ம வழி நடத்தணும், இப்படின்னு பேசி அது அதுக்காக டைம் செலவு பண்ணும்போது இந்த குறைவானது ஆட்டோமேட்டிக்கலா ஒழிந்து போகும்.
ம்.
அதை நம்ம ஒழிக்க வேண்டிய தேவையில்லை. இன்ஃபேக்ட் இயேசு கிறிஸ்து, நான் நியாயப்பிரமாணத்தை ஒழிக்க வந்தேன் என்று நினைக்காதீர்கள், நான் ஒழிக்கவில்லை, நான் ஒழிக்க வரவில்லை, நிறைவேற்ற வந்தேன்னு அவர் சொல்றாரு.
ம். ஆமா, ஆமா.
ஆனா இது வந்து மத்தேயு அஞ்சாம் அதிகாரத்தினுடைய பதினேழுல சொல்றாரு. ஆனா எபேசியர் இரண்டாம் அதிகாரத்தினுடைய பதினஞ்சு சொல்லுது, சட்டத்திட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை தன்னுடைய மாம்சத்தினாலே ஒழித்தார் அப்படின்னு பைபிள்ல போட்டிருக்கு.
ஆஹா.
அப்ப ஒழித்தாரா இல்ல நிறைவேற்றினாரான்னு கேட்டா, அவர் ஒழிக்க வரவில்லை.
ம். ம்.
அவர் எந்த நோக்கத்துக்காக சட்டம் கொடுக்கப்பட்டதோ அந்த நோக்கம் அது என்னது? யாரும் யாருக்கும் தீங்கு இழைக்க கூடாது என்ற அந்த நோக்கத்துக்காக அந்த நோக்கத்துக்காக நாம் வாழ வேண்டும். அந்த நோக்க எங்க நிறைவேறியது? அன்பில் நிறைவேறியது.
ம்.
யாரும் யாருக்கும் தீங்கு இழைக்க மாட்டோம்.
ம்.
இப்ப இப்ப பிரதாப்புக்குள்ள அன்பு இருக்குன்னா நீங்க யாரையும் தப்பா பார்க்க மாட்டீங்க, தப்பா பேச மாட்டீங்க, அவங்கள ஹர்ட் பண்ற மாதிரி எதுவுமே செய்ய மாட்டீங்க.
ம். ம்.
When you have love in your heart, நிஜமான அந்த அந்த தெய்வீக அன்பு இருக்கும்னா யாருக்கு எதிராகவும் ஒரு சின்ன தாட்டு கூட நமக்கு வர, அப்படியே வந்தா கூட நிமி அடுத்த நிமிஷம் கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டு மனம் பொருந்தி ஆஹ் ஆண்டவர்கிட்ட முடியும்.
ம்.
ஆண்டவர்கிட்ட நீங்க மனம் பொருந்தி ரெக்கக்னைஸ் ஐ மீன் நீங்க வந்து ஒப்புரவாயிருவீங்க. அந்த ஆள்கிட்டே நீங்க ஒப்புரவாயிருவீங்க. ஒரு வார்த்தை, சின்ன ஒரு வார்த்தை தப்பா பேசிட்டா கூட.
ம்.
அப்ப இது என்னன்னா, நம்ம நிறைவானதை கொண்டு வராமலேயே குறைவானதை அகற்ற முயற்சி செய்கிறோம். That is wrong actually.
சரி. இப்போ நித்யானந்தா உங்களுக்குலாம் தெரியும்.
ஆமா
நித்யானந்தா வந்து ஒரு அறையில அவர் தனியா இருந்ததை படம் பிடிச்சு போட்டாங்க. நான் அதையே முதல்ல தவறுன்னு பாக்குறேன்.
ஆமா
ஏன்னா அவர் ஏதோ இருந்ததை எடுத்து படம் பிடிச்சு போட்டு நித்யானந்தா அப்படின்னால ஒரு வக்கரமானவர், ஆபாசமானவர் அப்படின்ற மாதிரி ஒரு பேர் வந்து கொண்டு வந்துட்டாங்க.
ம்
இந்த இதுல நிறைய சாமியார்கள் இந்த மாதிரி அடையாளப்படுத்தலாம், இந்த மாதிரி வழக்குகள்ல போனவங்க அப்படின்னு அடையாளப்படுத்தலாம்.
ம்
இப்ப ஜான் ஜெபராஜா வந்து ஒரு கிறிஸ்தவ நித்யானந்தாவை பார்ப்பாங்களான்னு கேக்குறேன்.
எனக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னாக்கா, ஜான் ஜெபராஜ் அது பண்ணினாரா, இப்ப அந்த ரெண்டு பசங்கள்கிட்ட பண்ணினதெல்லாம் உண்மையா இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது.
ம்.
ஆக்சுவலா I haven't seen because they are in Coimbatore, I am in Chennai.
ம்.
ஆனா அவர் அப்படி நிஜமாகவே செய்திருப்பாரானால் மக்களுடைய மத்தியில ஜான் ஜெபராஜுடைய பேர் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இது வெறுமனையா ஒரு கிறிஸ்தவ பாஸ்டர் மட்டும் முடியுமா, இல்ல பாஸ்டர்னாலே இப்படிதான் அப்படின்னு ஒரு பொதுவான பார்வை வராதா?
ஒரு கண்டிப்பா எல்லாரையும் மக்கள் ஒரு மாதிரி பார்க்கத்தானே செய்வாங்க.
ஆமா.
இப்ப நித்யானந்தா, பிரேமானந்தா,
இப்போ நீங்க கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவ ஃபாதர்கள் வந்து தொட்டு பிளஸ் பண்ணுவாங்க, ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, நான் பார்த்திருக்கேன்.
ம்
நாளைக்கு நல்ல முறையில் ஒரு ஃபாதர் கை வச்சா கூட ஓ தப்பான கண்ணோட தான் இருக்கும் போல அப்படின்னு ஒரு பார்வை வராதான்னு கேக்குறேன்.
அதனால ஊழியக்காரங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டும் என்று இந்த காணொளி மூலமாக நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
ஆஹா.
நம்ம எல்லாவற்றையும் செய்ய எனக்கு உரிமை உண்டு, ஆனால் எல்லாம் எனக்கு தகுதியாக இராது அப்படின்ற ஒரு வார்த்தையை கொரிந்தியருக்கு பவுல் எழுதுறாரு. நான் எல்லாத்தையும் எனக்கு பண்ண முடியும், ஆனா எல்லாம் எனக்கு தகுதியாக இராது.
ம், ம், ம்.
ஒரு கடவுளை அறியாத ஒரு ஆளு பக்கத்துல நிக்க ஒரு பொண்ணுக்கு தோளுக்கு மேல கை போடலாம், தப்பு கிடையாது. ஆனா கடவுளை தெரிஞ்ச ஒரு ஆளு ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் இல்லையா?
ம்.
நான் நான் திரும்பவும் சொல்றேன், வண்டி ஃபாஸ்டா ஓடும் போது, நம்ம ரொம்ப ஃபாஸ்டா ஓடும் போது ஒரு டிகிரி கூட தப்பா டில்ட் பண்ணக்கூடாது. ஆக்சுவலா அந்த ஸ்டியரிங்கை ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டியிருக்குது.
இப்போ ஜக்கி வாசுதேவ் வந்து நல்லா டான்ஸ் ஆடின்னு இந்த சிவன் கட்டெல்லாம் பண்ணிட்டு இருந்தா பயங்கரமா கிரிட்டிசைஸ் பண்றாங்க அவரை, டான்சிங் சாமியார் அப்படிலாம் சொல்லிட்டு.
ம் ம்
கிறிஸ்தவத்துல இந்த மாதிரி ஆட்கள்லாம் நல்லா டான்ஸ் ஆடும்போது இவங்கெல்லாம் டான்சிங் சாமியார் தானே?
இல்லை, என் நான் கேட்கிற கேள்வி, ஒரு ஆள் டான்ஸ் ஆடுறதுனால சமூகத்துக்கு அவரால் என்ன தீங்கு?
இங்கு கிடையாது.
ம்
ஜக்கி வாசுவை கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடியவங்க இவங்களை கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டாங்களான்னு கேட்கிறேன்.
கிரிட்டிஸ் நான் தான் சொல்றேங்க ஐயா, ஒரு ஆள் டான்ஸ் ஆடக்கூடாது அப்படின்னு சொன்னா நம்ம செய்யக்கூடிய எல்லாத்தையும் மக்கள் கிரிட்டிசைஸ் பண்ண தான் செய்வாங்க.
ம். ம். ம்.
டான்ஸ் ஆடக்கூடாது அப்படின்னா தாவீது டான்ஸ் ஆடுறது தப்பு அப்படின்னு I can prove from the scripture actually.
ம்.
ஒரு ஆள் சொல்றாரு சர்ச்சுக்கு உள்ள டான்ஸ் ஆடக்கூடாது, வெளியில ஆடலாம் அப்படின்னு சொல்றாங்க. டான்ஸ் எங்க ஆடினா என்ன, ஆடிட்டோரியத்தில் ஆடினா என்ன, சர்ச்சுக்குள்ள ஆடினா என்ன, வெளியில ஆடினா என்ன? என்ன பொறுத்தவரையில டான்ஸ் ஆடுறது மக்களுக்கு பிடிக்கல. அதான் சொல்றேன், இந்த சமுதாய சட்டம் சமுதாய மக்களுக்கு இது பிடிக்கல, பெரும்பான்மையான மக்களுக்கு இது பிடிக்கலன்னு சொல்லும் போது நம்ம அதை அவாய்ட் பண்றது நல்லது.
ஒரு மத போதகர்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆமா, இந்த மக்களுக்கு நான் நான் சொல்லுவேன் பிரதர், பொட்டு வைக்கிறது தப்பு தப்புன்னு நம்ம பாஸ்டர் சொல்லும் போது இந்துக்களுக்கு அது கணவன் உயிரோடு இருக்கிறதுடைய ஒரு அடையாளமா பாக்குறாங்க.
ஆ. ஆ, ஆ, ஆ.
இவன் உள்ள வந்த உடனே பொட்டு எடுத்துடணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஊழியக்கார்ட்ட வந்து அதை நான் அதுக்கு சொல்ல விரும்புறேன்.
ம்.
ஒரு ஊழியக்காரர் வந்து ஒரு திருநெல்வேலியை சார்ந்த ஒரு ஊழியக்காரர் மெட்ராஸ்ல சபை வச்சிருக்கிறாரு.
ம்.
அந்த சபை வந்து எல்லா மக்களும் ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டிருக்காங்க, பாஸ்டரும் ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டிருக்காரு. அந்த சபையில வந்து புதுசா பொட்டு வச்சுட்டு ஒரு அம்மா உள்ள வர்றாங்க. அப்ப பாஸ்டர் சொல்றாரு, நீங்க பொட்டு வச்சுட்டு உள்ள வந்திருக்கீங்க, இது வந்து இந்து மத பழக்கமாச்சே, இது தப்பாச்சே, நம்ம எல்லாம் கர்த்தருடைய பிள்ளைகள், நம்ம எப்படி பொட்டு வைக்கலாம், அப்படி இது யார் உங்களை உங்களை யார் கூட்டிட்டு வந்தது அப்படின்னு கேட்கிறாரு.
ம். ம்.
அந்த அம்மா தான் கூட்டிட்டு வந்தாங்க அப்படி சொன்னோன்னே அந்த அம்மா கூட்டிட்டு வாங்கன்னா அந்த அம்மா கூட்டிட்டு வர்றாங்க.
ம்.
எப்படிம்மா இவங்க பொட்டு வச்சிருக்காங்களே, இவங்க வந்து தப்பாச்சே, இது பொட்டு வைக்க கூடாதுன்னு சொல்லி கொடுங்க, அப்படிதானே கூட்டு வந்திருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா சொல்றாங்க, சபைக்கு பல வருஷமா வரக்கூடியவங்க சொல்றாங்க, போன மாசம் நீங்க உங்க ஊருக்கு போயிட்டு திருநெல்வேலிக்கு போயிட்டு உங்க பையனுக்கு உங்க ஜாதியில பொண்ணு கட்டிட்டு வந்தீங்களே, இந்த ஜாதி சிஸ்டம், இந்த ஜாதி பாக்குறீங்களே, இந்த பழக்கம் இந்து மத பழக்கமா இல்ல கிறிஸ்தவ மத பழக்கமா அப்படின்னு கேட்டேன்.
ம்.
பாஸ்டர் தலை குனிஞ்சிட்டார். அப்ப என்னன்னா, நம்ம எனக்கு தெரிஞ்சு கொசுவுக்கு இல்லாதபடி வடிகட்டி ஒட்டகத்தை விழுங்கக்கூடியவங்களா அன்னைக்கு கிறிஸ்டியன்ஸ் இருந்துட்டு இருக்காங்க.
ம்ஹும்.
எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்.
ம்.
அன்னை தெரசா பொட்டு வச்சிருந்தாங்களா என்ன? இல்ல.
இல்ல.
ஒரு லெவலுக்கு மேல அன்பு பிழம்பாக நீ மாறும் பொழுது உன்னுடைய ட்ரெஸ்ஸை யாரும் பார்க்க மாட்டாங்க, உன்னுடைய கல்வி தகுதி யாரும் பார்க்க மாட்டாங்க, உன் கலரை பார்க்க மாட்டாங்க, உன்னுடைய முடியில வெள்ளை இருக்குன்னு யாரும் பார்க்க மாட்டாங்க, எந்த நேஷனாலிட்டின்னு பார்க்க மாட்டாங்க, நீ ரிச்சா போறான்னு பார்க்க மாட்டாங்க, நீ எவ்வளவு சேர்த்து வச்சிருக்கிற, எப்படிப்பட்ட கப்பல் மாறிப்பட்ட கார்ல வந்து இறங்குறியா, எதையும் மக்கள் பார்க்க மாட்டாங்க.
ம். ம்.
அன்பினுடைய உச்சத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு ஆளை மக்கள் போற்றுவது அவருடைய மனசுக்குள்ள அன்பை தான் போற்று, அதுதான் பாப்பா. That because that's the essence of spirituality. இப்ப நான் போட்டிருக்கேன் பாருங்க, ஆன்மீகத்தின் சாராம்சமே அன்புதான், ஏனென்றால் இறைவன் அன்பாகவே இருக்கிறார்.
ம். ம். ம்.
இப்ப இந்த டிஷர்ட்டை பார்க்கும்போது ரொம்ப பேர் என்கிட்ட சொன்னாங்க, சார் நல்ல ஒரு வேர்டிங் சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க என்கிட்ட, ரொம்ப பேர் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அப்போ ஆன்மீகத்தினுடைய சார் என்கிட்ட ஒரு ஆள் சொல்றாரு, ஏன் கடவுள் தான் கரெக்ட் அப்படின்னு கிறிஸ்டியன்ஸ் சொல்றாங்களே, அவங்க கடவுள் தான் கரெக்ட் அப்படின்னு.
ம்.
நான் சொன்னேன், அவன் கடவுள் தான் கரெக்ட்னு சொல்றதுக்கு அவனுக்கு உரிமை இருந்தாலும் அவன் கடவுள் தான் கரெக்ட்னு நீ நம்ப வேண்டிய தேவையில்லை.
ம்.
ஏன் தெரியுமா? அவன்கிட்ட நீ அன்பை டிமாண்ட் பண்ணு.
ம்.
இந்து கடவுள் கும்பிடக்கூடிய சொல்லுவாங்க, சிவன் தான் கடவுள்னு சொல்லுவாங்க, அல்லாஹ் தான் கடவுள்னு சொல்லுவாங்க, கடவுள் இல்லைன்னு சொல்லுவாங்க. நீ யாரு என்ன கொள்கைகளை பரப்புறதுக்கும் இந்த மண்ணிலே உரிமை உண்டு. ஆனா உன்னு நீ அன்புள்ளவனா, அப்படியானால் உன்னுடைய கடவுள் அன்புள்ளவராக இருக்கக்கூடும். அப்படியானால் உன்னுடைய கடவுளை நான் நம்பலாம். அப்படித்தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணணுமே தவிர, இயேசுநாதர் ரொம்ப எல் ரொம்ப ரொம்ப பழமையான கடவுள் ஆனதுனால அவர் தான் கடவுள் அப்படின்னு சொல்றதுல எல்லாம் பெரிய அர்த்தம் கிடையாது.
ம். ம்.
அன்பு மரம் தன் கனிகளால் அறியப்படும். அதே போல மனிதனுடைய அன்பு தான் அவன் அவன் யார் என்பதை அவனுக்கு மக்களுக்கு, வெளியில் உள்ள மக்களுக்கு புரிய செய்கின்றது. ஆக என்னை பொறுத்தவரையில ஒரு பாட்டு பாடுறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க, இதெல்லாம் டான்ஸ் பாஸ்டர், டான்ஸ் சாமியார் இப்படி சொல்றாங்கன்னா டான்ஸ்னால ஒன்றும் பெரிய பிரச்சனை. இப்ப அவரு ஜக்கி வந்து அந்த அந்த நீளமான பிளாட்ஃபார்முக்கு என்ன சொல்லுவாங்க?
ஆமாம்.
அந்த நீளமான பிளாட்ஃபார்முக்கு ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க.
தெரியல எனக்கு பேர் பேர் தெரியல. சரி. ஆ.
அப்ப அதுல நின்று அப்படி ஓடி ஓடி டான்ஸ் ஆடிட்டு போறாரு.
ம்.
அவருடைய அவருடைய கொள்கைப்படி அவர் டான்ஸ் ஆடுறாரு. ஆக்சுவலா எனக்கு அது ஏன்னா அதை ரசிக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் மக்கள் இருக்காங்க.
ம்.
என்ன நான் சொல்றேன் அப்படின்னா, இப்ப நான் சொல்லக்கூடிய கருத்து, இப்ப ஜாதி பாக்குறது தப்புன்னு சொல்லும்போது எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்களா என்ன?
ம்.
ஒரு ஊழியக்காரர், ஒரு ஆவிக்குரிய ஊழியக்காரர் சொல்றாரு, தூத்துக்குடிக்காரரு, அவர் மெட்ரா அவர் மதுரையில சபை வச்சிருக்காரு.
ம்.
அவர் சொல்றாரு, நீ என்னைக்கு மதுரையில கால் வைக்கிறியோ, இல்லை உன் கையை காலை வெட்டாம விட மாட்டேன், உன் நீ என் கையில தான் உனக்கு சாவு.
ம்.
யாரு? பெந்தேகோஸ்தே பாஸ்டர் சொல்றாரு. இது சொல்லும் போது இப்ப இதை பார்த்துருக்கூடிய ஆவிக்குரியவர்களாகி உங்களுக்கு, கிறிஸ்தவராகி உங்களுக்கு கண்டிப்பா கஷ்டமா தான் இருக்கும் மக்களே.
ம்.
இது சொல்லும் போது எனக்கே வலியோட நான் சொல்றேன்.
ம்.
அப்ப நான் சொல்லக்கூடிய கருத்தை எல்லோரும் ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நானே எதிர்பார்க்க முடியாது. ஒரு கொஞ்சம் மைனாரிட்டி மக்கள் தான் ஏத்துக்கிட்டாங்க ஆக்சுவலா.
ம்.
அதனால இப்ப நான் ஜாதி பாக்குறது தப்பு அப்படின்னு சொல்லாதீங்க, ஏன்னா ரொம்ப பேர் ஏத்துக்கல அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
ம். ம்.
நான் சொல்றது புரிஞ்சுட்டீங்களா? ஜாதி பாக்குறது தப்பு அப்படின்னு அகத்தியன் சொல்லிட்டு இருக்கிறாரு, இது எல்லாம் ரொம்ப பேர் ஏத்துக்கலையே, ஒரு மைனாரிட்டி மக்கள் தானே ஏத்து ஏத்துக்கிறாங்கன்னா அதான் அப்ப சொல்ல வேண்டிய தேவையில்லையா, சொல்லணும்.
புரியுது. ம்.
அதனால ஆடுறாங்க, பாடுறாங்க, அவங்க விருப்பம். ஆனா அது தொந்தரவாக அடுத்தவங்களுடைய அடுத்தவங்களுடைய இப்ப ஒருத்தன் வந்து டான்ஸ் ஆடுறான், ஒரு பாட்டு பாடுறான், அந்த சத்தத்தினால பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தூக்கம் கெட்டு போகுதுன்னாக்க that is wrong.
ம். Okay. இந்த ல லப லப லபன்னு கத்திட்டு இருக்கிறதெல்லாம் வந்து இரைச்சல் தான்.
அதுதான் சொல்ல வரேன், that is wrong actually.
ஆ.
ஒருத்தன் இப்ப நானே டான்ஸ், இப்ப ஃபாதர் பெர்க்மான்ஸ் டான்ஸ் ஆடும்போது யாருக்கும் எந்த எந்த பிரச்சனையும் சபலமோ எந்த பிரச்சனையும் வரலையே, அழகா ஒழுக்கமா அவர் டான்ஸ் ஆடுறாரு இல்லையா?
இல்ல வரல. ஆமா. ஆமா. ம். ம்.
அவர் பாட்டு பாடும்போது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய உருக்கமான பாடல்கள் கேட்கும்போது நம்மள அறியாமலே க கண்ணில் தண்ணி வருது. டாக்டர் டி ஜி தினகரன் ஐயாவுடைய பாடெல்லாம் பா பாட்டு கேட்கும்போது கண்ணீர் எல்லாம் துடைப்பா, அந்த பாட்டை கேட்கும்போதே அம்மால என் கண்ணீரை துடைப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்குள்ள உருவாகுது. இப்போ அது மாதிரி மனுஷனுக்குள்ள ஒரு நம்பிக்கை உருவாகும் அளவுக்கு நம்ம ஊழியம் செய்யணுங்கிறது இம்பார்ட்டன்ட்.
ம்.
தென் ஜான் ஜெபராஜை பற்றி நான் கேள்விப்பட்ட வரைக்கும் என்ன அப்படின்னாக்கா, ஜான் ஜெபராஜ் வந்து அவருடைய ஊழியத்துல சபைகளுக்கு போகாத கிறிஸ்தவ இளைஞர்கள் ரொம்ப பேர் இவருடைய ஊழியத்தில் இவருடைய சர்ச்சுக்கு வர தொடங்கினாங்க.
ம். ஓஹோ!
Because the way he was preaching, the way he was dancing and singing, இதெல்லாம் யங்ஸ்டர்ஸை கொஞ்சம் ஈஸியாக கவரும் அப்படின்னு அப்படின்னு அவர் அவங்களுடைய ஊழியத்தை பற்றி மக்கள் சொன்னாங்க. அதுவும் எனக்கு தெரியும் ஆக்சுவலா.
ம்.
ஆஹ் ஒரு நான் ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம்.
நான் பாடக்கூடிய கர்நாடிக் மியூசிக் வந்து நான் இப்ப பிரதாப் கிட்ட வந்து சனி த ப ம க ரி ச அப்படின்னு நான் இப்போ உங்கள்ட்ட சொன்னேனாக்கா, சரிண்ணே அண்ணா போலாம் வெளியே போலாமாண்ணா, டீ குடிக்க போலாமாண்ணே அப்படிதான் நீ சொல்லுவ. அது உனக்கு அது உன் தப்பு கிடையாது.
ம்.
ஏன் உனக்கு அது பிடிக்காது.
ம்.
ஆனா ஐயோ என்ன அருமையா சுதி சுத்தமா அந்த எவ்வளவு அழகா பாடுறார் அப்படின்னு இன்னொருத்தன் சொல்லுவான். ஏன்னா அவங்களுக்கு அது பிடிச்சிருக்குது, அவங்களுக்கு அது பிடிச்சிருக்குது, விஷயம் தெரிஞ்சிருக்குது இல்லையா?
ம். தெரிஞ்சிருக்கும் அது. ம். ம்.
அதனால என்னை பொறுத்தவரையில அவர் டான்ஸ் ஆடுறாரு, ஒரு பாட்டு பாடுறாரு அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு கூட்டம் மக்களுக்கு பிடிக்கும், ஒரு கூட்டம் மக்களுக்கு பிடிக்காது. ஆஹ் நீங்க வந்து இப்ப நீங்க நீங்க சொன்னீங்கல்ல, நீங்க ஒரு இதுல அங்கியில வருவீங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். செகண்ட் ஃப்ளோர் தமிழ்ல கொடுத்த அந்த இதை நீங்க பார்த்துருப்பீங்க.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
அதுல ஒரு ஒயிட் அங்கியில இருந்தேன், அது ஒரு ஒயிட் கலர் ஜிப்பால இருந்தேன்.
ஆமா.
அந்த ஜிப்பால நீங்க வருவீங்கன்னு நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா?
ம்.
எனக்கு இது இன்னைக்கு இன்னைக்கு ஃபுல்லா இதுலயே போலாம் அப்படின்னு நான் நினைச்சு வந்திருக்கேன் ஆக்சுவலா.
ம், ம்.
அண்ட் if you இல்ல இல்ல அந்த ட்ரெஸ்ல உட்கா அந்த ட்ரெஸ் நான் வச்சிருக்கேன் ஆக்சுவலா, அந்த ட்ரெஸ் வச்சிருக்கேன், அந்த ட்ரெஸ் நீங்க போடுங்கன்னு நீங்க சொன்னீர்களானால் I am prepared to wear it, nothing wrong in that.
ம். புரியுது, புரியுது. ம்.
நான் சொல்ல புரிஞ்சுட்டீங்களா? எனக்கு மிக மிக முக்கியமானது என்னன்னாக்கா, கிறிஸ்து நான் அடைய வேண்டிய தண்டனையை சிலுவையில் அடைந்தார் என்ற செய்தி உலகம் முழுக்க போய் சேரணும்.
ம்.
அது ஜெனுவினான ஒரு செய்தி.
ம்.
அது உலகம் முழுக்க போய் சேர்வதற்கு நாம எந்த வகையிலையும் தடையாக இருக்கக்கூடாது. ஒரு ஆளு சத்தமா பாட்டு பாடுறாரு அப்படின்னா let him go to Pentecostal church.
ம். ம்.
ஒரு ஆள் அமைதியா இருக்கணும், வெஸ்டர்ன் ஸ்டைல்ல அப்படியே அமைதியா பாடணும் அப்படின்னாக்கா then let him go to C S I church.
ம்.
ஒரு ஆளுக்கு ஜீசஸ் கிரைஸ்டுடைய படத்தை பார்த்தா, அவருடைய அவருடைய ஒரு விக்கிரகத்தை பார்த்தா தான் எனக்கு எனக்கு ஏதோ எனக்கு ஏதோ ஒரு உள்ளுக்கு நான் ஒரு கடவுளுக்கு சுடைய சன்னிதானத்துல நிக்கிற மாதிரியே இருக்குதுன்ற மாதிரி ஒரு பலகீனமான ஒரு ஆளா இருக்கிறாருங்கிறதுக்காக அவர் இல்ல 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 நீ அப்படியெல்லாம் அப்படி அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது.
ம்.
அவருக்காக ஒரு இயேசுடைய ஒரு படம், அவர் சிலுவையை தூக்கி வச்சிருக்கிற மாதிரி ஒரு படத்தை வச்சிருக்காருன்னு சொன்னா அவருக்கு அது, ஓ ஆண்டவர் எனக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டாரே. இப்ப நீங்க இயேசு கிறிஸ்துவ இயேசு கிறிஸ்துவ மாதிரி ஒரு ஆளை நடிச்சு ஒரு வீடியோ எடுக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சன் ஆஃப் காட்னு ஒரு படம் வச்சது, கருணாமூர்த்தி படம் வச்சது, அப்புறம் வந்து ஜீசஸ் ஆஃப் நாசரத்னு ஒரு படம், ஜீசஸ்னு ஒரு படம், இப்படி நூற்றுக்கணக்கான கிறிஸ்டியன் படம் வந்திருக்குது. இதுல நடிச்சவங்க ஒருத்தனும் கிரைஸ்ட் கிடையாது. கிரைஸ்ட் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்துட்டு போயிட்டாரு.
ம்.
அவர் வாழ்ந்த சமயத்துல வீடியோகிராஃபும் கிடையாது, கேமராவும் கிடையாது, வீடியோ கேமரா கிடையாது.
ஆமா.
இப்ப என்னன்னா அவரை மாதிரி ஒரு ஆளு நடிச்சதை பார்த்து எத்தனை பேர் கிறிஸ்டியன்ஸ் மாறி இருக்கு, கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டிருக்காங்க.
புரியுது. ம்.
ஒரு எடுத்துக்காட்டு, ஏவிஎம் ராஜன் இருக்காரு இல்ல, அந்த மனுஷன் வந்து அந்த தேவமணி அவர் வந்து கிறிஸ்டியனா மாறினதுக்கு காரணம் கருணாமூர்த்தி படத்தை பார்த்து மாறி இருக்கிறார்.
ஆமா, ஆமா, ஆமா. ம்ஹ்ம்.
அப்போ அவர் மாறினது வந்து ஏதோ ஒரு ஊழியக்காரருடைய பிரசங்கத்தை கேட்டு மாறினாருன்னு கிடையாது, ஒரு படத்தை பார்த்து மாறினாரு.
ம்ஹ்ம், ம்.
சரி, அந்த படத்தை அப்படியே பாஸ் பண்ணி ஸ்டில் பிக்சரா நிக்குது அந்த அந்த இதுல டிவியில வந்து ஸ்டில்லா நிக்குது, அது அப்படியே ஒரு போட்டோ அல்லது அதை அப்படியே பிரிண்ட் அவுட் எடுத்து ஒரு சோத்துல ஒட்டி வச்சா அது விக்கிரகம்னு சொல்றதுல அர்த்தமே கிடையாது.
ஆமா, ஆமா, ஆமா.
புரிஞ்சுட்டீங்களா? மூவிங் பிக்சர் வந்து தப்பு கிடையாது, ஸ்டில் பிக்சர் தப்பு, அது விக்கிரகம் சொல்ல எனக்கு புரியல.
உடன்பாடு கிடையாது.
நம் நம் கடவுளிடமிருந்து நம்மை பிரிப்பது, நம்ம நம்மையும் கடவுளையும் பிரிக்கக்கூடியது எதுவோ அதெல்லாம் விக்கிரகம்.
என்னை பொறுத்தவரையில ஜீசஸ் கிரைஸ்டுடைய படமோ அல்லது ஜீசஸ் கிரைஸ்டுடைய பிரதிமாவோ அல்லது ஐ மீன் ஜீசஸ் கிரைஸ்டுடைய ஒரு ஸ்டாச்சுவோ என் நான் என்னை விட்டு கிறிஸ்துவை பிரிக்கிறது, அது கிறிஸ்துவை விட்டு என்னை பிரிக்கிறது அப்படின்னு சொன்னா நான் ஒத்துக்க மாட்டேன். டைம் கிறிஸ்துவுக்கு கொடுக்க வேண்டிய டைமை நான் கொடுக்கறது இல்லை. That is idol. கடவுளுக்கும் எனக்கும் பிரிவினையை உருவாக்குறது. காலையில எழும்பின உடனே முதல் மரியாதையை நான் ஆண்டவருக்கு கொடுத்துடணும். ஃபர்ஸ்ட் ரெஸ்பெக்ட் வந்து காடுக்கு கொடுக்கணும். அந்த கடவுள் என்னை, அந்த கடவுளுக்கு நான் முதல்ல நன்றி சொல்லி இந்த புதிய நாளை கொடுத்தமைக்காக உமக்கு நன்றி, இந்த நாள்ல நான் உம்முடைய சித்தம் செய்வதற்கு எனக்கு எல்லா பலனையும் தாரும் ஆண்டவரே, உங்க கையில நான் கொடுத்துட்றேன், உங்க மகிமைக்காக மாட்சிமைக்காக வாழக்கூடிய வலிமையை தாரும் ஆண்டவரேன்னு அவர்கிட்ட என் வாழ்க்கையை கொடுத்துக்கிட்டு நான் என் வாழ்க்கையை தொடங்குறது. அப்புறம் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த நாளுக்காக உமக்கு நன்றி, இரவு முழுவதும் அமைதியா நல்லா தூங்க உதவி செய்யும், ஆஹ் குடும்பத்தை எல்லாம் பார்த்துக்கோங்க அப்படின்னு ஒரு நன்றி உணர்வோட தூங்க போறது. அது கடவுளை நான் சார்ந்து நிக்கிறேங்கிறதுனுடைய அடையாளம். இயேசுவை ஏற்றுக்கொண்டதுக்கு பிறகு இயேசு எல்லாம் எனக்கு தேவையே இல்லைன்ற மாதிரி ரொம்ப பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது ஐடல் வர்ஷிப். என்ன மட்டும் நான் நம்பி வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கு பேர் ஐடல். இயேசுக்கு படத்தை, இப்ப இயேசு யூதாச யூதாஸ் இயேசுவை முத்தமிட்டு காட்டி கொடுக்குற மாதிரி ஒரு சீனை நான் பாக்குறேன். இது யாரு இவருன்னா யூதாஸ் இயேசுவை காட்டி கொடுக்குறா கொடுத்தாரு தெரியுமா அந்த விஷயம் அப்படின்னு சொல்லும்போது, ஓ காட்டி கொடுத்தாரோ, எதுக்காக? முப்பது வெள்ளி காசுக்காக. ஏன் அப்படின்னா அப்பெல்லாம் ஈஸி, புரிய வைக்கிறது ஈஸி. ஒரு சில வளர்ந்தவங்களே குழந்தை மாதிரி இருக்கிறாங்க. குழந்தைகளுக்கு படம் தேவைப்படும், குழந்தைகளுக்கு படம் தேவைப்படும். பச்சை பலூன் எனக்கு பிடிக்காது, எனக்கு மஞ்சள் பலூன் தான் பிடிக்கும்னா மஞ்சள் பலூனை கொடுங்க, அதுக்கிட்ட அதை போய் சண்டை போட்டு கிடக்கக்கூடாது.
ம்.
அதுக்காக நெஜ துப்பாக்கி எனக்கு அந்த நெஜ துப்பாக்கி வேணும் அப்படின்னு கேட்டால் நம்ம கொடுக்க முடியாது.
ம்.
ஒரு ஆளுக்கு எது எது கிறிஸ்துவ கிட்ட இழுத்து கொண்டு வருவதற்கு ஒரு ஆளுக்கு எது தேவையோ அதை நம்ம கொடுக்கணும். அதனால சபையில இப்போ நீங்க சனிக்கிழமை தான் கடவுளை வணங்கணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்கன்னாக்கா, அதுல அவர் விருப்பம் இருக்குன்னாக்கா let them go to Seventh Day Adventist Church.
ம்.
ஒரு சபை இருக்குது, கிரைஸ்ட் கிறிஸ்துவின் சபைன்னு ஒரு சபை இருக்குது. அந்த சபையில வந்து இன்ஸ்ட்ருமெண்டே போட மாட்டாங்க அவங்க. அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் இந்த கீபோர்டு ப்ளே பண்றது, ட்ரம்ஸ் எல்லாம் ப்ளே பண்ணாங்க, வெறும் கை தட்டுறது மட்டும் தான் பண்ணுவாங்க. அப்ப அந்த சபைக்கு நீங்க போறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கை தட்டுறது, ஏன்னா உங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ருமெண்டே பிடிக்காதுன்னா அந்த சபைக்கு போங்க. உங்களுக்கு நோய் இருக்குது, ஹீலிங் ஆகணும் அப்படின்னாக்கா ஜீசஸ் கால்ஸுக்கு போங்க, இயேசு விடுவிக்கிறாரு போங்க. உங்க பக்கத்துல உள்ள ஏதோ ஒரு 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 நல்ல ஒரு கரிஸ்மேட்டிக்கான ஒரு பாஸ்டர்கிட்ட போங்க. இது lot of choices in Christianity. That's the beauty of Christianity.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி.
Thank you. Praise Lord.